இந்த வீடியோவில் பொது தமிழில் Model Questions கொஞ்சம் பார்க்கலாம். பாண்டிய நாட்டு மன்னன் சீவக வழுதியின் மகள் வரலாற்றை கூறும் நாடக நூல் எது? மனோன்மணியம். மனோன்மணியம் பின்வரும் நூல்களில் எதை தழுவி இயற்றப்பட்டது? ரகசிய வழி. ரகசிய வழி எனும் ஆங்கில நாடக நூலை இயற்றியவர் டேஸ் ஆவார் லிட்டன் பிரபு. மனோன்மணியத்தின் ஆசிரியர் டேஸ் ஆவார் பே சுந்தரம் பிள்ளை. மனோன்மணியத்தை இயற்றி ராவ் பகதூர் சுந்தரம் பிள்ளை பிறந்த ஊர் கேரளத்தில் உள்ள டேஸ் ஆகும் ஆலப்புழை. ரா பகதூர் பே சுந்தரம் பிள்ளை சார்ந்த சமயம் எது அப்படின்னா சைவம். ராவ் பகதூர் பே சுந்தரம் பிள்ளை எந்த ஊரில் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றினார்? திருநெல்வேலி. சுப்பிரமணிய பாரதியார் பிறந்த மாவட்டமான எட்டயபுரம் தற்போது எந்த மாவட்டத்தில் உள்ளது? தூத்துக்குடி மாவட்டம். கீழ்வரும் இதழ்களில் பாரதியாரால் நடத்தப்பட்டது எது? New India, India, Swadesamitran. இதில் வந்து எதெல்லாம் கரெக்டுனா இந்தியாவும் சுதேசமித்திரனும் கரெக்டாக. ஆப்ஷன் டியில் பி மற்றும் சின்னு தந்திருக்காங்க. வியாசரின் பாரதத்தை தழுவி எழுதப்பெற்ற நூல் எது? பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதத்தில் உள்ள பாகங்கள் மொத்தம் எத்தனை? இரண்டு பாகங்கள். பாஞ்சாலி சபதத்தில் உள்ள சருக்கங்கள் டேஸ் ஆகும்னு ஐந்து சருக்கங்கள். பாஞ்சாலி சபதத்தில் உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனைனா நானூற்றி பதினைந்து. பின் வருபவர்களில் அத்தினாபுரத்தின் மன்னன் யார்னா துரியோதனன். துரியோதனனின் மாமன் யார்? சகுனி. துரியோதனனின் தந்தை டேஸ் ஆவார் திருதராட்டினன். பாரதியார் மதுரையில் உள்ள எப்பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார்? சேதுபதி உயர்நிலைப் பள்ளி. பாரதியார் பாடிய கவிதைகளுள் ஒப்பற்ற கற்பனை கதைப்பாட்டு என போற்றப்படும் நூல் எது? குயில் பாட்டு. சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையின் ஆசிரியர் டேஸ் ஆவார் பாரதியார். ஒரு சொல்லோ பொருளோ இரண்டு பொருள் தருமாறு பாடுதல் டேஸ் ஆகும் இரற்ற மொழிதல். திருமாலுக்கும் கை கடிகாரத்துக்கும் உள்ள ஒற்றுமையை விளக்குவதாக அமையும் பாடல் டேஸ் வகையை சார்ந்தது இரற்ற மொழிதல். இரற்ற மொழிதல் பாடல்களின் ஆசிரியர் டேஸ் ஆவார் காளமேக புலவர். காளமேக புலவரின் இயற்பெயர் டேஸ் ஆகும் பரதன். ராமநாதபுரம் மன் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கிணங்க தமிழகம் முழுவதும் சென்று பாடல்களை தொகுத்தவர் யார் அப்படின்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர்.
ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடும் புகழான் திருமலைரா திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே என்ற திருப்பாடல் இடம்பெறும் நூல் எது? தனிப்பாடல் திரட்டு. காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், காந்தியம்மை அந்தாதி ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? அழகிய சொக்கநாதர். அழகிய சொக்கநாத புலவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள டேஸ் எனும் ஊரில் பிறந்தார்னா தச்சநல்லூர். அவ்வளோதான் அந்த வீடியோ. Thank you.